Aanmeegam Parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் கிளியர் பண்ணுறதா இருக்கும் அண்ட் வெரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு. இப்போ ஒவ்வொரு கிழமையில நம்ம ஒன்று ஒன்று வாங்கலாம், வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய போட்டிருக்கோம். வெள்ளிக்கிழமை இது செய்யலாம், செவ்வாய்க்கிழமை செய்யக்கூடாது அப்படின்ட்டுன்னு. ஸோ சனிக்கிழமையில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது ரெண்டுமே நம்ம பார்க்கலாம். முக்கியமாக நம்ம ஃபஸ்ட்டு சொல்லணும்னா சனி நீராடு. கண்டிப்பாக அன்னைக்கு நம்ம நல்லெண்ணெய் அப்படிங்கிற அந்த எண்ணெய் நம்ம உடம்புல தேய்ச்சி குளிக்கணும் அப்படிங்கிறது நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு பெரியவர்கள் சொல்லி வைத்த ஒன்று வைக்கிறோம். இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு விளக்கு வந்து பழுதாயிருச்சு, இந்த விளக்கை போய் கடையில் போட்டுட்டு நம்ம ஒன்று புதுசு வாங்கணும் அப்படின்னா அதை சனிக்கிழமையில நம்ம பண்ண மாட்டோம். பொதுவாகவே இந்த சனிக்கிழமையில வந்து பூஜை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நீங்கள் கோயிலுக்கு போறீங்க, கோயில் வாசல்ல போயிட்டு சே அந்த விக்கிரகம் நல்லா இருக்கு நம்ம வாங்கிட்டு போகலாமேன்னு அது குடுக்குடுன்னு வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுருவீங்க. அது சனிக்கிழமையில நம்ம செய்வோம். கோயில் வாசல்ல போகும்போது அன்னைக்கு நமக்கு தோணாது, அது சனிக்கிழமை அப்படின்னு சொல்லி நமக்கு தோணாது. அதனால நீங்கள் சனிக்கிழமை கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, பண்ணுங்க. பட் வெள்ளிக்கிழமை போகும்போது கோயில் வாசல்ல இருக்கிற ஏதாவது, ஏன்னா அதெல்லாம் பூஜை பண்ணாத ஒரு விஷயம்தான். பட் நம்ம வீட்டில் கொண்டு வந்து வைக்கும் பொழுது அது ஒரு பூஜை பொருளாகத்தானே நம்ம வைக்கிறோம் இல்லையா? அதனால சனிக்கிழமைகளில் நீங்கள் ஏதாவது கோயிலுக்கு போனீங்கன்னா கூட இந்த விளக்கு வாங்கிட்டு வர்றது, சாமி வித்தாங்க அதனால நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்காதீங்க. மங்கள பொருட்கள், மஞ்சள், குங்குமம், தாலி சரடு இதெல்லாம் நம்ம வாங்காமல் இருக்கிறது நல்லது. சனிக்கிழமை வந்து பொதுவாக சனியினுடைய அந்த நாள் வந்து எள்ளு வந்து ரொம்ப விசேஷம் இல்லையா? சனியினுடைய தானியம் வந்து எள்ளு தான். அதனால நம்ம வாங்கலாம். நம்ம ஆரோக்கியத்திற்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம வந்து வாங்கலாம், இல்லை என்ன சாப்பிடலாம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு உளுந்துல கஞ்சி பண்றாங்கல்ல, இப்போ ரொம்ப முட்டி தேய்மானம் இருந்து பெண்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அந்த ஆர்த்ரைட்டிஸ் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்கெல்லாம் வந்து சனிக்கிழமை அந்த உளுந்து களி நல்லெண்ணெயில, அதுவும் இரும்பு பாத்திரத்துல செஞ்சு அவங்க சாப்பிட்டாங்கன்னா சனி பகவானினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த கால்வலி அப்படிங்கிறது நமக்கு இருக்காது. அதனால அது பண்ணலாம். இது தானமா கொடுக்கலாமா? கருப்பு உளுந்து, எள்ளு, ஆஹ் இரும்பு பாத்திரம் இதெல்லாம் வந்து சனிக்கிழமையில தானமாக கொடுக்கலாம். சனிக்கு ரொம்ப இஷ்டம் அதெல்லாம். ஆனால் மங்கள பொருட்கள் நம்ம எதுவுமே வந்து வாங்கக்கூடாது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமையில வாங்கக்கூடாதுங்கிறது நமக்கு புதுசா வாங்கக்கூடிய புடவை. ஒரு துணிமணி வாங்கணும், கடைக்கு போறோம் அப்படின்னு சொன்னா ஒரு பர்த்டேக்கு வாங்குறீங்க, இல்லை ஒரு வெட்டிங் ஆனிவர்சரிக்கு வாங்குறீங்க, இல்லை நம்ம வந்து ஒரு சுப காரியத்துக்காக வாங்குறோம். மற்றபடி சும்மா விண்டோ ஷாப்பிங் போறீங்க, பக்கத்து கடைக்கு போறீங்க, பக்க அதுக்கு பக்கத்து கடையில சும்மா பார்த்தா நல்லா இருக்கும் வாங்கினா அது வேற. பட் நமக்கு ஒரு சஷ்டியத்தை பூர்த்தி, ஒரு பர்த்டே இல்லை வெட்டிங் ஆனிவர்சரி, இந்த மாதிரி நல்ல காரியங்கள் நல்ல விஷயங்களுக்கு சனிக்கிழமையில போய் தயவு செஞ்சு வாங்காதீங்க புடவை.
அதுக்கு தான் நாள் பார்த்துட்டு போகிறது அப்படின்னு சொல்கிறது. மங்களமான விஷயங்கள், நமக்கு சுபமான விஷயங்களை சனிக்கிழமையில் நம்ம செய்யாமல் இருப்பது நல்லது. இப்போ வீட்டுக்கே வந்து ஒரு ஒரு விஷயம் நீங்கள் வாங்குறீங்க, நம்ம ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணுறோம். பட் இன்றைக்கி எல்லாம் எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் போய் வாங்கத்தான் செய்கிறோம். ஏன்னா சனி ஞாயிறு தான் நமக்கு லீவாக இருக்குது. அதனால் நம்ம போய் மோஸ்ட்லி எல்லா ஐட்டம்ஸும் நம்ம வாங்கத்தான் செய்கிறோம். பட் சனிக்கிழமையில ரொம்ப உகந்தது வாங்கிறதுக்கு. எனக்கு நிறைய ஐஸ்வர்யம் வரணும். ஏன்னா நீங்கள் நிறைய பதிவுகள் பார்த்துருப்பீங்க. வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி பூஜை பண்ண ஐஸ்வர்யம், உப்பு பரிகாரம், மிளகு பரிகாரம், இப்படி நிறைய நம்ம பார்த்துட்டோம். கிச்சனில் இருக்கிற ஐட்டம்ஸ் வச்சு நிறைய பரிகாரம்லாம் பார்த்துட்டோம். பட் சனிக்கிழமையில் ஒரே ஒரு விஷயம் ஒன்று வாங்கினா நிறைய ஐஸ்வர்யம் தேரும் நமக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரம். சனிக்கிழமை வந்து வைரம் வாங்குவது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் வைரம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஜொலிப்பு இருக்கும். அந்த வைரம் வந்து நமக்கு சுக்கிரனுக்கு அந்த இது அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? ஆனால் வைரம் எங்கிருந்து கிடைக்கிறது? நிலக்கரியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அந்த வைரத்தை சனிக்கிழமை வாங்கினால் அவ்வளோ ஒரு விசேஷம். சனிக்கிழமையில அஷ்டமி திதி வந்து அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்தால் கண்டிப்பாக நீங்க போய் வைரம் வாங்குங்க. எப்படி நமக்கு நிறைய அந்த ஐஸ்வர்யம் சேருது அப்படிங்கிறதையும் பாருங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நான் வாங்கியிருக்கேன், அனுபவபூர்வமாக நானே வந்து வாங்கியிருக்கேன். நிறைய பேர் நினைக்கலாம், என்ன மேடம் வந்து இப்படி வித்தியாசமா சொல்றீங்க, நீங்க அக்ஷய திருத்தியில வாங்கவே வாங்காதீங்க. அக்ஷய திருத்தியங்கிறது நகை வாங்குறதுக்கான நாளே கிடையாது. ஆனால் அஷ்டமி திதியில் சனிக்கிழமை அன்று ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரும் பொழுது வைரம் போய் வாங்குங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு டே அது வைரம் வாங்குறதுக்கு. எந்தவித பயமும் உங்களுக்கு வேண்டாம், அந்த வைரம் வாங்கி எனக்கு அப்படி ஆயிடும் இப்படி ஆயிடும்ட்டுன்னு. உண்மையிலேயே இது வந்து உங்களுக்கு ஐஸ்வர்யம் நல்லா சேருவதற்கான ஒரு விஷயம். இது வந்து ஜோதிடத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம்தான் இதுவும். அதனால இதை ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் சனிக்கிழமையில் நம்ம வாங்கக்கூடாது அப்படின்னு சொன்னா மங்களமான பொருட்கள் எதையும் வாங்காதீங்க. பூஜை விஷயங்கள், விளக்கு, வீட்டுக்கு ஏதாவது விக்கிரகங்கள் செய்யறது, இல்லை விக்கிரகங்கள் வாங்குறது, பூஜைக்கு தேவையான விஷயங்கள் வாங்குறது. அது மாதிரி இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கெல்லாம் வந்து தர்ப்பணத்துக்கு இந்த தர்ப பவித்ரம் இதெல்லாம் நம்ம வாங்குவோம். அந்த அமாவாசை செட்டு அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவோம். இது சனிக்கிழமை வாங்காதீங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணாலே ஒரு நல்ல ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம வந்து அனுபவிக்கலாம். இந்த பதிவு எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் உங்களுக்காக நான் ஷேர் பண்ண விஷயங்கள். ஸோ இதில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சனிக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் அஷ்டமி திதியில் வைரம் வாங்குவது சிறப்பு. அண்ட் இதை நம்ம ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஐஸ்வர்யங்களும் சேரும். அண்ட் இந்த பதிவை பார்த்த நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் மட்டும் வச்சுக்காம you have to share with people and like பண்ணுங்கள். அண்ட் ஆன்மீகம் பரிகாரம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.